நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நா அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம ஒரு புது தொடர் ஆரம்பிக்க போகிறோம். somesar mudumoli venba. இதை நமக்கு இயற்றி கொடுத்துருக்கிறவர் வந்து மாதவ சிவஞான முனிவர் சுவாமிகள் வந்து இயற்றி கொடுத்துருக்காரு. somesar அப்படின்னு சொல்கிறது வந்து சோம ஈசர், அதாவது சந்திரனுக்கு அருள் புரிந்த சிவபெருமான். இவர் இருக்கிறது வந்து திருக்குளத்தூரில் வந்து இருக்கார், கோயில் கொண்டு இருக்கார். அங்கே இருக்கிற ஈசனுடைய பேர் வந்து somesar அப்படிங்கிற பேர். மாதவ சிவஞான சுவாமிகள் வந்து 133 பாடல்கள் வந்து நமக்கு வெண்பாக்கள் வந்து இதில் கொடுக்குறாரு. இந்த 133 வெண்பாக்களும் tirukural நமக்கு தெய்வப்புலவர் திருவள்ளுவர் நமக்கு அருள் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு அதிகாரத்திலிருந்தும் ஒவ்வொரு குறள் எடுத்து சில நேரங்களில் நமக்கு வந்து தோன்றதுக்கு வாய்ப்புண்டு. அவர் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி வாழ்க்கையில் இருக்கிறதெல்லாம் வாய்ப்புண்டா அப்படின்னு சொல்லி, அதுக்கு நம்மளுடைய இலக்கியங்களில் நம்மளுடைய திருமுறைகளில் இருக்கிற அந்த குறளுக்கு ஏற்ற உதாரணங்களை ரெண்டையும் தொகுத்து இந்த வெண்பாக்களை அவர் அமைச்சு கொடுத்துருக்கிறார். முதல் ரெண்டு வரியில் வந்து அவர் அந்த உதாரணங்களை சொல்லி, அடுத்த ரெண்டு வரிகளில் திருவள்ளுவருடைய குறளை சொல்லி இதை வந்து நமக்கு எடுத்து சொல்லியிருப்பார். இதை வந்து நம்ம தொடர் சிந்தனையாக சிந்திக்க போகிறோம். இதில் வந்து அந்த ரெண்டாவது வரியில் எழுத்தில் வந்து சோமேசா அப்படின்னு இறைவன்கிட்ட பேசுகிற மாதிரி இதை வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருப்பாரு. திருச்சிற்றம்பலம். ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி முதல்ல நம்ம பார்க்குறது வந்து அவர் எடுத்திருக்க குறள், முதல் குறள் வந்து கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்தில் எடுத்திருக்கிறது வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிற குறளை வந்து அவர் எடுத்து நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாரு. இது வந்து நம்ம கடவுள் வாழ்த்து எழுதுகிறவர் வந்து கடவுளை வந்து தான் கும்பிடுற கடவுளை வாழ்த்தி பாடுற பாடலாக இருக்கு. இதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, சந்திரனுக்கு அருள் புரிந்த சிவபெருமானே, எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை முதலாக உடையதாக இருக்கிறது போல உலகத்துக்கு ஆதிபகவனாகிய முதலை உடையவர் சிவபெருமான் நீங்கள்தான். இதை ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, சோர்வில் அடையால் தளர்ச்சி இல்லாத அடைமொழியானும் சீர்கொள் இறை ஒன்று உண்டு, சிறப்பை கொண்ட இறைவன் ஒன்று உண்டு என்பதும், ஐயம் திரிபு இல்லாமல் அது நீதான் சிவபெருமான் தான் அந்த இறைவன் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டோம் அப்படின்னு அவர் சொல்றார். சீர்கொள் இறை ஒன்று உண்டென அத்தெய்வம் நீ என்றொப்பார் சோர்விலடையார் தெற்றெந்தோன் சோமேசா ஓரில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இதில் வந்து அகரம் அப்படிங்கிறது வந்து நாத மாத்திரையான இயற்கை தோற்றம் உடையதாய் நிறைந்து முதன்மையுற்று நிற்க, மற்ற எழுத்துக்கள் எல்லாம் அதோட இயக்கத்தால் விகார முயற்சியிலே தோன்றி அதனால் வியாபிக்கப்பட்டு பரதந்திரமாய் நிலவுறது போல, ஆதி பகவான் ஆகிய சிவபெருமான் இயற்கை உணர்வினானே முற்றும் உணர்ந்து யாண்டும் நிறைந்து முழு முதல்வனாய் விளங்கி நிற்ப உலகனைத்துக்கும் அவன் ஆணையான் வியாபிக்கப்பட்டு மற்றது எல்லாமே பரதந்திரமுற்று வினைக்கு ஈடாக உடல் தனுக்கரணங்களெல்லாம் பெற்று எய்தி தோன்றி புவனபோக வியாபாரம் உடையவாய் நிலவுகின்றன என்பது இதோட கருத்து. இதில் இந்த tirukural உக்கு இதுதான் பொருள் என்பதற்கு இன்னொரு அத்தாட்சியாக அகர உயிர் போல அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிற்கும் நிறைந்து அப்படின்னு உமாபதி தேவநாயனார் வந்து திருவருட்பயனில் வந்து உணர செஞ்சிருக்கார். இதில் இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கடவுளுக்கு வந்து நம்மளால் வந்து உவமை சொல்லவே முடியாது. ஒரு சாதாரண கருத்து என்ன அப்படின்னு கேட்டோம்னா, எந்த ஒரு பொருளுக்கும் உவமை சொல்லும்போது அதை விட மேலான ஒரு பொருளை சொல்லி அதை உவமைப்படுத்தி சொல்லுறது தான் வழக்கம். அப்படி இருக்க இப்போ நம்ம ஒரு ரொம்ப இனிப்பாக இருக்க ஒரு பொருளுக்கு சொல்லணும்னா அமிர்தம் போல இருக்குது அப்படின்னு அந்த பொருளுக்கு மேலாக இருக்கிற ஒரு பொருளை கொண்டு இதுக்கு உவமை சொல்கிற மாதிரி, அப்போ கடவுளுக்கு வந்து மேலான பொருள் எதுவும் கிடையாது. அப்படி இருக்க கடவுளுக்கு எப்படி நம்ம வந்து அகரம் எழுத்தை வந்து உதாரணமாக சொல்லி நம்ம தெளியப்படுத்துறது சாத்தியம் அப்படின்னு வரும்போது, நம்ம உலகத்தில் நம்ம கண்ணுக்கு காணப்படுற பொருள்களை கொண்டு காணப்படாத பொருளுடைய இருப்பை நம்ம நிலைமாட்ட வேண்டும் அப்படிங்கிற பயன் கருதியே அகரம் எழுத்துக்கெல்லாம் முதல் ஆதிபகவன் உலகிற்கு முதல் அப்படிங்கிறத வந்து நமக்கு எடுத்து சொல்கிறார். இதில் இன்னொன்று சொல்கிறது வந்து சீர்கோள் இறை ஒன்று உண்டு என ஒப்பால் தெளிந்தோம் அத்தெய்வம் நீ என்று சோர்வில் அடையால் தெளிந்தோம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது சீர்கோள் இறை ஒன்று உண்டு அப்படிங்கிறதுக்கு உலகத்தில் எல்லா எழுத்துக்களுக்கும் அகர எழுத்து தானாகவே முன்னோடி நின்று மற்ற எழுத்துக்கள்லாம் வந்து நம்ம வாயை அசைக்கிறது வாயை திறக்கிறதுங்கிற அங்காத்தல் செய்கிறதுனால அந்த எழுத்துக்கள்லாம் உயிர் பெற்று வர்ற மாதிரி சிவபெருமான் எல்லா ஆன்மாக்கள்லையும் கலந்து நின்று இயக்குறனால தான் நம்ம இயங்குறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம இதன் மூலமாக புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறது பொருள் இதுக்கு. இதே வந்து நம்ம சிறங்குவிவார் உங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க அப்படின்னு திருவாசகத்திலையும் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி அத்தெய்வம் நீ அப்படிங்கிறத சொல்கிறதுல வந்து அந்த ஒரே கடவுள் சிவபெருமான் தான் அப்படிங்கிறத அவர் நமக்கு எடுத்து சொல்கிறார். இதோடைய வெண்பாவை நம்ம திரும்பி ஒரு வாட்டி பார்ப்போம். சீர்கொள் இறை ஒன்று உண்டு அத்தெய்வம் நீ என் ஒப்பார் சோர்விலிடையார் தெளிந்தோம் சோமேசா ஓரில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படிங்கிறது. நாளை மீண்டும் இன்னொரு அடுத்த வெண்பாவில் சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.